என்னினிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறதான் அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கிளிநொச்சி காக்காகடை சந்தி. அதால் வந்து அப்படியே திருப்பி உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வட்டக்கட்சிக்கு வந்து போகலாம். அந்த வட்டக்கட்சிக்கு போகிற அந்த பாதையில் வந்து நிற்கிறோம். அந்த கிளிநொச்சி குளம்னு சொல்லுவோம். கனிஷ்டா மத்திய மகா வித்தியாலயம், கனிஷ்டா மத்திய மகா வித்தியாலயம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அது காக்காக்கடை சந்தியில் இருக்கு. அப்போ அதுலேருந்து உள்ளுக்கு வரைக்குள்ள ஒரு குளம் இருக்குது, கிளிநொச்சி குளம்னு சொல்லக்கூடிய ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு முன்னால் இந்த இடத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆறு மாதிரி ஒரு சும்மா நார்மலான ஒரு நிலைமையில வந்து இருந்தது. எங்களோட அழகு எங்களோட இடத்தை அழகுபடுத்துறது எங்களோட ஊரில் உள்ள எல்லாரோட கையிலையும் இருக்குது. அதே மாதிரி அந்த இடத்தை சரியாக பயன்படுத்தணும். யாரோ ஒரு நபர் இதை வந்து சரியாக யோசிச்சு இந்த இடத்தை வந்து பயன்படுத்தி இருக்கிறார். இந்த இடத்தை பயன்படுத்தினதின் ஊடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சிக்கும் ஒரு அழகு கிடைக்குது. அதே மாதிரி அவரும் ஒரு உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குறார். அதே மாதிரி அதில் வந்து பயனடைய போகிற மக்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுக்குறதா வந்து இருக்கும். ஒரு கடையை தான் இதில் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார், ஒரு சாப்பாட்டு கடையை. ஆனால் அதுக்கான பெஞ்சுகள் எல்லாம் அடித்து தங்களோட அந்த பின்னேற பொழுதை கழிக்கக்கூடிய மாதிரிக்கு மிக அழகான ஒரு இடம். அந்த மரங்களும் அங்கால உள்ள தண்ணி, அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா நேர குளம், குளத்துலையும் சவாரி செய்யக்கூடிய மாதிரிக்கு போட்டுகள் இறக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த போட்டுகளையும் வந்து பாருங்க. அப்போ இதை வந்து பார்த்து இதை மாதிரி எல்லாருமே உங்களோட இடத்துல அழகான பிரதேசங்கள் இருக்கும். அதை இன்னும் இன்னும் எங்களோட எங்களோட இடங்களை வந்து இன்னும் அழகாக வந்து மாத்துறது அந்த ஊரில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற அவர்கள்ட்ட கையில் வந்து இருக்குது. அதை வந்து ஒருத்தர் எடுத்திருக்கிறார். ஒரு உதாரணமாக இந்த பதிவை வந்து செய்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இன்றைய தினம் ஒரு உதவியை வந்து வழங்குறதுக்காக வழிகிட்டம் என்ன உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வட்டக்கட்சியில் ஒரு ஸ்கூலுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். வட்டக்கட்சியில் உள்ள ஒரு ஸ்கூலுக்கு வந்து யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் ஒருத்தர் வந்து என்னை சந்திச்சிருந்தார். தம்பி பிள்ளை மோகனதாஸ், தம்பி பிள்ளை மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவர் யூகே வேம்புலி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ அவரால் வந்து ஒரு தொகை பணம் வந்து என்னுடைய கையில வந்து தரப்பட்டிருந்தது. அப்போ ஒவ்வொரு தேவைகளை பார்த்து பார்த்து அவர்கிட்ட ஒரு அனுமதி எடுத்து செய்கிறேன்னா, நான் அதே அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு அனுமதி எடுத்து ஒரு வேலை திட்டத்தை வந்து செய்ய போகிறேன். நிறைய உறவுகள் வந்து இந்த உதவியை வந்து கேட்டுக்கொண்டிருக்கணும். உங்களாலையும் இந்த மாதிரியான உதவிகள் வழங்க முடிஞ்சால் முன் வந்து உதவியை வந்து வழங்கலாம். வாங்க, இன்றைய தினம் என்ன உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முழுமையாக வந்து பார்ப்போம். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க, உதவியை வந்து வழங்கலாம்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி வந்த பள்ளிக்கூடம் வட்டக்கச்சி பகுதியில் வந்து அமைந்திருக்குது. பிரபா முன்பள்ளி. இந்த பிரபா முன்பள்ளிக்கு தான் உதவி கேட்டிருந்தார்கள். அதை தான் வழங்க போகிறோம்.
வணக்கம் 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 வணக்கம். எத்தனை பிள்ளைகள் இருக்கு நம்ம மொத்தம்? ஆ ஆ ஆ thank you. Welcome welcome. ஆ
Welcome welcome.
சந்தோஷமா? ரைட், வளரும் நாளைய சந்ததியினர. இது ஒருக்க வாங்கலாம், தூக்கி வந்துடுவோம்.
தூக்கி கொண்டு வந்துட்டு என்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் இருக்கிற மாதிரி இருக்குது.
அஞ்சு வய மூன்றுல இருந்து அஞ்சு வயது.
அந்த பேண்ட் ஓகேயா வருமா, இவங்க தூக்கி அடிப்பாங்களா, நானே தூக்கி அடிப்பேனான்னு யோசிச்சு கொண்டு கேட்க இவங்க தூக்கி
ஓய் சரி வாங்க வாங்க மாமா.
பிரைமரிக்கோ பிரைமரிக்குன்னு சொல்லி தான் தந்தது. அந்த விற்கிற கடையில் கேட்க பிரைமரின்னு தான் சொன்னது.
நீங்க வெயிலுக்கு இதையும் கூட்டி கொண்டு வாரது.
வாங்க. இல்லை பிள்ளைகள் பிள்ளைகள். டேய் டேய் சப்புன்னு அறவே ராஜா,
இது படுக்கிறது
உரிச்சிடாத உரிச்சிடாத. ரைட், இதை எடுங்க, சொல்லுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க. கோப்பை
மாதிரி இருக்கு.
ஆ கூட ஐயா, அதையும் கொடு. ஆ அதையும் கொடுங்க. இந்தாங்க.
வாங்க
ஆ ஏற்றி விட்றதா? ஆரிஸ் பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே தலையில் அடிபட்டுருமா உனக்கு? இவ்வளோதானா பானு?
வாங்க
ஓகே வாங்க. இது என்ன விளையாட்டு பழக்கிறதுக்காக ரெக் போட்டு விட்ருக்குறீங்களோ? ரைட், ஒருக்கா பாருங்க பொருட்களை. இது என்ன ஈட்டியா?
முன்ரோல் சுத்துறது.
என்ன மாதிரி? என்ன பேர்?
அம்மானை
என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு?
கிருத்திக்.
ஆ கீர்த்திக்.
கிருத்திக்.
ஸ்டைலான பேர் தான்டா. உங்களுக்கு?
பிரதீஷ்.
பிரதீஷ்.
அஸ்மிகா.
ஆ அஸ்மிதா.
அஸ்மிகா.
கையை தாங்களா அஸ்மிதா? கை கொடுக்க மாட்டீங்களா? சரியா. இவே என்ன இப்போ வந்த ஒரு வருஷம் ஆயிட்டோ? என்ன முன்பள்ளிக்கு பேர்?
பிரபா முன்பள்ளி.
பிரபா முன்பள்ளி. பிரபான்றதாரு
பிரபான்றது ஒரு மாவீரர்.
மாவீரட்ட பேர். நிறைய இதுகள் அந்த பேர்லேயே இயங்குது. சந்தோஷம். என்ன
இங்க வட்டக்கச்சி பிள்ளாக
வட்டக்கச்சி பிள்ளை. ஆ இதை இந்த புள்ள உண்மையாகவே இதை தூக்கி அடிக்குங்களா? அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலையே.
அடிப்பினா அடிப்பினா.
ஆ
ஓ முன்பள்ளி பிள்ளைகளுக்கு அடிக்கிறாங்க.
சைட்ரம் ரெண்டு
பெருசா பிரதி
இதை அப்படி மூடிட்டு இதுக்கு மேலே வைங்க.
கொடுப்போம்.
ம் என்ன மாதிரி தங்கச்சி சந்தோஷமா? ஆ, என்ன பேர் உங்களுக்கு? ஆ, ஜஸ்மினி. ஓ ஜஸ்மினி, சூப்பரா.
இந்த இந்தாங்க ஜஸ்மின், இந்தாங்க. அப்படி இப்படியா பிடிச்சு கொண்டு நில்லுங்க.
பிள்ளைகள்ட்ட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா?
தாங்க ஜோஹானா நில்லுங்க. இப்படியே வச்சு கொண்டு நில்லுங்க.
எங்க பாப்போம். இவன் தான் இதுக்கு ஏற்ற ஆள் போலடக்கா
ஓ ஓ
அடிக்கிறதுக்கு. ஆ, அப்படிதானே?
இதை தாங்க, இதை தாங்க.
இதெல்லாம் இது கொழுவணும் போலடக்கானே. நானும் இப்பதான் பார்க்குறேண்ணே.
ரைட், மச்சா தாங்க.
அங்கே டீச்சர் வாசிச்சு காட்டுவா. அது ஒரு கார். எந்த டீச்சர் வாசிச்சு காட்ட போறது?
ஆமா, இது லோஜி லோஜி.
அடிங்க ஆமாம். அந்த டீனா tea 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 tea. என்ன
இப்படி திரும்பி நில்லுங்க பிள்ளையர்.
எத்தனை டீச்சராக்கள் அந்த நாற்பது பிள்ளைகளுக்கும்?
நாலு
நாலு டீச்சராக்கள்.
திரும்புங்க திரும்ப
சிஎஸ்டிஓ
ரெண்டு சிஎஸ்டி மற்ற இது
மற்றது நோம.
டிபார்ட்மெண்ட். நீண்ட நாளாக நிறைய இருக்கு.
நீண்ட நாள் ஆசையா? உண்மையிலேயே சந்தோஷமாகவும் இருக்கு எனக்கு. நானும் அந்த என்ன நிறைய பள்ளி
நிறைய பிள்ளைய போயிட்டுது. ஒரு பத்து பிள்ளைகள்கிட்ட போயிட்டு மூன்று வயசுக்கார வச்சிருக்கேன்.
பிள்ளை இப்போ எத்தனை இதுலேயே பெரிய ஆக்களுக்கு தான் இந்த பேண்ட் பழக்குவீங்க என்ன?
அஞ்சு வயது மாணவர்களுக்கு பதிமூன்று பிள்ளைகள் இருக்கு.
அஞ்சு பேர்.
நான்
ஆ, இப்படியா கொழுவுறது?
சிம்போட
இது இப்படி வராது ப்ராடக்ட். எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று சைட்லேயும் ஒன்று சைட்
இல்ல, இங்க இப்படி வரும். இவை சின்னாக்கள் இல்லோ, இவைக்கு இப்படி எக்ஸ் வடிவுல வந்து கீழே வரும்.
கீழ்பக்கம். அதே நேருக்கு கீழே இருக்கான்னு பாருங்க. இங்கே இங்கேயும் இருக்குது, எல்லா இடமும் இருக்குது.
ரெண்டு தான், நாலு வரும். இது மற்றது இப்படி பேசுறோம், வேற ஒரு முன்பள்ளியில இருக்கு, இதுல கொள்வோம்.
ஆ ஆ
எந்த பெரிய வருமானம் பாருங்க, இதுதானே
எங்க தங்கச்சி ஒருக்கா தட்டி காட்ட மாட்டீங்களா? இதை எப்படி தட்டுறது? தட்டுங்க பாப்போம். அவன்ட முறால பார்த்தியா? ஓ ஆட்டியா இறக்கலாமா? ஆக்களை நம்பி இறக்கலாம்.
ஏ ஏ என்ன சரியா இல்லையா? அந்த எங்கட சல்லரியும் இருக்கல்ல, எடுத்துக்கொண்டு வாங்க. அழுகுதுகள்.
இவருக்கு தான் கொழுவி இறக்குற பிளானோ? ஏன்னா இதை தூக்கக்கூடிய பாட்டி இவன் தான் போலோட எனக்கண்டா இதுக்குள்ள.
வேற முன்னமே சொல்லிட்டான், வேற முன்னமே வேறத்தான் செலக்ட் பண்ணினாங்க.
ஆ அந்த மடார் ஆள் தான் இவர் தான் ஆள். வாங்க இங்க தம்பி. அங்க மனசுக்குள்ள ஒன் டூ த்ரீ என்று சொல்லி அடிக்கணும்.
மற்ற ஆக்களும் அழினா அப்ப கொடுப்பம்மா.
என்ன?
என்ன மற்ற ஆக்களும் அழினா கொடுப்பான்.
ஆ எப்படி
வாங்க இந்த சைந்தினி சைந்தினி பா.
ஒன் டூ ஒன் டூ ஆ
என்ன அப்ப பிள்ளைகளுக்கு தானே இப்படி ஆடிங்க இருக்க கொழுகுறதுங்க.
அடி அடி அடி, அதான் விளையாட்டு.
இதுக்கு வேற இல்லையே. நூல்
அதுக்கு நோட் ஓகேயா இருக்குதா? அடிச்சது சந்தோஷமா? ஆ அப்ப பாப்போம். எத்தனை எத்தனாம் தேதி விளையாட்டு போட்டி?
இருபத்தேழு.
இருபத்தேழாம் தேதி வருவன். நீட்டா இருக்கா படம் எடுக்கிறதுக்கு? சரியா? வீடியோ எடுத்து போடுவோம். ஆறு அடிக்கிறது நீட்டா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோமா? டீச்சர் சொல்லி தர்ற மாதிரி பழகுங்க. இவ எல்லாருமே பேட்காரர் தானா?
ஓ இன்னும் இருக்கினாம் எங்கள்ல பதிமூணு பேர் இருக்கினாம். இப்ப பத்து தானே எங்கள்கிட்ட சல்லரியல்கள்
ரைட். இதை வேண்டி தந்தவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? ஆ
நிற்காது.
ரைட், கொஞ்ச நேரம் தட்டாதீங்க. சந்தோஷம் தானே உங்களுக்கு எல்லாம்? ஆ
தியான் தூக்கி தான் நான்
இது எங்களை வாங்கிட்டு அந்த மாமாக்கு நன்றி சொல்லுவோமா?
ஓ அப்படி இருக்க சொல்லி விடுவோம். சரியா?
எங்களை வாங்கி தந்தவர் இல்லோ, அப்ப நாங்க என்ன சொல்லணும்? நன்றி சொல்லுவோமா? இந்த மாமாக்கு என்ன பேர் என்ன கேட்போமா?
ரைட். பிரபா முன்பள்ளி, இது வந்து வட்டக்கச்சி எந்த இடம் டீச்சர்?
இது மாயனூர்.
வட்டக்கச்சி மாயவனூர்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. இதுக்கு நேரா உள்ள ரோட்டா ஆர்மோலர் ரோட்டா? என்ன
இது மாயவனூர் டிஸ்ட்ரிக்ட் ஆர்மன் ரோட்டுக்கு அண்மையில்.
ஆர்மோர் ரோட்டுக்கு நேரா முன்னால இருக்கு மாயவனூர்.
ஓ ஓ ஆ
அந்த மாயவனூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமைந்திருக்கிற பிரபா முன்பள்ளி.
அடிக்காதுங்க, அடிக்க வேண்டாம், வேண்டுங்க வேண்டுறமா
இப்ப நாங்க கடைசியா உங்களை அடிக்க சொல்லி சொல்லுவோம். கதைச்சு முடிய நான் அடிக்க சொல்லி சொல்லுவேன். அந்த நேரம் அடிங்க, ரெடியா இருங்க.
அப்படியே வச்சிருங்க.
சரியா?
ஆ
ஓ அவனுக்கு தடிய பறிச்சுட்டாங்க.
இங்க தாங்கோ தாங்கோ,
ஐயா எப்படி எப்படி இந்த எப்படி இப்படி பள்ளிக்கூடத்துல விளையாடுறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? ஆ சொல்ல, பள்ளி இப்படி பள்ளிக்கூடத்துல விளையாட விருப்பம் இல்லையா? இங்க வேற படியலைன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க.
அடிக்க கூடாது பிள்ளைகளை, அடிக்காதீங்க
ஆ பள்ளிக்கூடம் பண்ணாலே இப்படித்தான் ஐயா, வந்தா இப்படித்தான் மேளத்தை தட்டி கொண்டு நிக்க வேண்டியதான்.
யோகானா, அடிக்க கூடாது.
ஓகேவா? நீ இப்படி அடிச்சு விளையாடுவியா? லண்டன் வேம்புலி, அதுவும் நேற்று அன்றைக்கு பிள்ளையா சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டு. லண்டன் லண்டன்ல வந்து அதாவது யூகே வேம்புலி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவர் இங்க வர்ற நேரம் என்னட்ட ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தார். அப்ப அந்த பணத்துல உண்மையிலேயே எங்க தேவையுடைய ஆக்கள்கிட்ட வந்து பார்த்து பார்த்து அவர்கிட்ட அனுமதி எடுத்து போட்டு அந்த இந்த பணத்தை இதுக்கு எடுக்கட்டுமா, இப்படி என்ன தேவைக்கு எடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப கேட்கல அவர் ஒவ்வொரு தேவைகளை பார்த்து இதுக்கு நீங்க எடுங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லுவார். அப்ப அந்த வகையில இந்த பள்ளிக்கூடத்துக்கு அவசரப்படுத்தி இருந்துச்சு. நம்ம இருபத்தி ஏழாம் தேதியா பள்ளி இருபத்தி ஏழாம் தேதி விளையாட்டு போட்டி நடப்பதாகவும் அப்ப அதுக்கு பரிசு பொருட்களும் அதே மாதிரி இந்த பேண்ட் வாத்திய கருவி பேண்ட் வாத்திய கருவியை வந்து பெற்றுத்தாங்க, கட்டாயம் தேவை.
ஓமாம்
அதே மாதிரி இந்த பிள்ளைகள் இல்லாம ஒவ்வொரு வருடமும் வர்ற எல்லா பிள்ளைகளுமே வந்து பயன்பட பயன்படுத்தக்கூடிய மாதிரிக்கு இது ஒரு சிறப்பான உதவியா இருக்கும். இந்த வாத்திய கருவிகளை வந்து பெற்றுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துச்சுன்னா அதை வந்து லண்டன்ல இருக்கிற மோகனதாஸ் தம்பி ஐயா மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து சொல்லி இருந்தேன்னா அப்ப அவர் வந்து சொன்னார் சந்தோஷம், அதை வந்து நீங்க வேண்டி கொடுங்கன்னு சொல்லி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதியில இந்த பொருட்களை வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறேன், வாத்திய கருவிகளை வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆஹ் இந்த உதவியை வழங்கிய தம்பி ஐயா மோகனதாஸ் தம்பி ஐயா மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன். இந்த உதவியை வந்து இந்த பிள்ளைகள் இல்லாம எல்லா பிள்ளைகளுமே வந்து தொடர்ச்சியா வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன டீச்சர்?
ஓமாம்.
வாங்கலாம். டீச்சர் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? சாந்தி டீச்சர் தான் இதை வந்து கால் பண்ணி வந்து என்னட்ட கேட்டிருந்தா. சொல்லுங்க டீச்சர்.
நாங்கள் வேலை வெகு காலமாக இந்த பேண்ட் செட் எடுத்து எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் முன்பள்ளி வந்து அடி அத்திவாரம் எல்லா திறமைகளையுமே இங்கேருந்து நாங்கள் வளர்த்து விடுறோம். நாங்கள் இந்த பேண்ட் செட் வந்து கடகாலமாக எடுத்து பழக்கணுமென்ற ஒரு ஆசை. அப்போ எங்களுக்கு நாங்கள் போய் கார்த்திகனோட கதைச்ச பொழுது அவர் ஒரு மறுப்பும் சொல்லாமல் நான் உதவி கிடைச்சால் நான் உங்களுக்கு செய்வேன், நான் போன எடுத்தால் நான் பொருளோட வருவேன் சொன்ன மாதிரியே நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்குள்ள அவரோட கதைச்சு இந்த பேண்ட் செட்டை வழங்கிய சுவி மோன லண்டன்ல இருந்து வழங்கிய மோகனதாஸ் குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய பிற பிள்ளைகளை அனைவருக்குமே இந்த புண்ணியம் கிடைக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மோகனதாஸ் லண்டன்ல உள்ள.
நன்றி.
ஓ நானும் என்னுடைய நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன். ஏராளமான பாடசாலைகள் இப்ப விளையாட்டு போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறதால கல்விக்குரிய உதவிகள், அதே மாதிரி இப்படியான உதவிகள் வந்து அவர் இந்த ஸ்போர்ட்ஸ் தனியார் தனியாக நடக்கிற வாலிபால் கிரவுண்டுகள் அதுகளுக்கும் வந்து உதவியை கேட்டிருந்துச்சுன்னா, அதே மாதிரி இப்படியான பள்ளிக்கூடங்களும் சில சில உதவிகளை வந்து வெளியே இருந்து கேட்டிருக்கணும்.
தர்மபுர பள்ளிக்கூடம், அதே மாதிரி வேறு வேறு பள்ளிக்கூடங்களும் ஸ்போர்ட்ஸுக்கான உதவியை வந்து கேட்டிருக்கணும். அதுக்கு வழங்க விருப்பமுள்ள உறவுகள் வந்து கட்டாயம் முன்வாங்க, உதவியை வந்து வழங்கலாம். இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, வேற பள்ளிக்கூடங்களும் வந்து கேட்டிருக்கணும். அப்போ இவ இந்த பள்ளிக்கூடத்துக்கு வழங்கினதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே மாதிரி ஆசிரியர்கள், நிறைய ஆசிரியர்கள் இருக்கணும். அதுல முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து பெரிய ஒரு முக்கியத்துவம் வந்து இருக்குது. அவைதான் ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல போய் எப்படி நடந்து கொள்ளணும்ன்ற ஒரு பிள்ளைக்கு வந்து ஆரம்ப பழக்க வழக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்கணும். இப்போ அவை ஒன்றுமே தெரியாம வந்து வருவினம் நர்சரிக்கு வந்து வரைக்குள்ள இந்த அடிப்படை வழி நடத்தல்னு சொல்றது அவையில் அவைதான் ஒரு பிரதானமான ஆசிரியர்கள்ல வந்து கௌரவிக்கப்பட வேண்டியவர்களும் அந்த ஒரு இதா வந்து பார்க்க வேண்டியவர்கள். அந்த சின்ன பிள்ளைகளை வந்து கையாளுறதுன்றது வந்து பயங்கர கடினமானது. பொறுமை வேணும். இப்ப எங்கட பிள்ளைகளோட நாங்க இருக்கிறோம், சாதாரணமா கோ ஒரு சின்ன விஷயம் செய்தாலும் கோபம் வரும், ஆத்திரம் வரும். என்னடா அப்படி ஒரு திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல விளங்காம செய்வினம், இது செய்வினம். அந்த இடத்துல எல்லா பிள்ளைகள்டையும் பொறுமையா நடந்து அந்த பிள்ளைகளை சரியா கையாள். இப்ப வாத்திய கருவியை கொடுத்தாச்சு, எத்தனை தடவை தட்டாதீங்கன்னு சொன்னாலும் அவை விளங்காது. என்ன வேற வயசு, அவையில சரியா வழி நடத்துறது. அடுத்த முதலாம் ஆண்டுக்கு போனோம்னா முதலாம் ஆண்டு டீச்சருக்கு கொஞ்சம் இலகுவா இருக்கும். ஏனெண்டா அது முன்பள்ளி டீச்சர் வந்து வழி நடத்தி இருப்பா. அப்ப அந்த முன்பள்ளி டீச்சர் மார் வந்து உண்மையிலேயே கடுமையா இந்த மாணவர்களை வழி நடத்துறதுல கடுமையா கஷ்டப்படுற உறவுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து ஒரு மனநிலை வந்து வேணும், பொறுமை. மனநிலையில வந்து அந்த அந்த பொறுமை இருக்கிற ஆசிரியர்கள்லாம் முன்பள்ளி ஆசிரியர்களா வந்து வர முடியும். எல்லாராலையும் முன்பள்ளி பிள்ளைகளை வந்து கொண்டு நடத்த முடியாது. அதால உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் டீச்சர், உங்களோட பொறுமைக்கும். அதே மாதிரி நிறைய பேரை உருவாக்கி இருப்பீங்க. என்ன எத்தனை வருஷம் படிப்பிக்கிறீங்க?
ஆமாம், நான் முப்பது வருஷம் படி படிப்பிக்கிறேன். இது வந்து நாலாவது முன்பள்ளி. இதில் வந்து இப்போ தற்காலிகமாக நாற்பது பிள்ளைகள் படிக்கணும். இதில் ஒரு பதினஞ்சு பிள்ளைகளுக்கு மேலே மிகவும் வறுமைப்பட்ட தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள் இருக்கணும். அவர்களுக்கு ஒரு சீருடா கூடி தச்சு கொடுக்க இயலாத நிலைமையில இருக்கணும். பெற்றார் நாங்கள் அந்த உதவிகளை இப்படி உங்களோட மாதிரி ஒரு நல்ல ப உள்ளம் படைத்தவர்கள்ட்ட தான் நாங்கள் வேண்டும்.
ஒரு
போன முறை விளையாட்டு போட்டிக்கு கனடாவில இருந்து ஒரு அன்பர் வந்து எல்லா அறுபது பிள்ளைகளுக்கான சீருடை தச்சு தந்தவா, அதான் இப்போ போட்டிருக்கணும். இந்த இதெல்லாம் அவை தன் தச்சு தந்ததுதான் அந்த சீருடை.
அந்த சீருட
எங்களுக்கு
இப்போ ஒரு அண்மையில் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருந்தார். இப்போ அவரை அவரை வந்து என்னட்ட அறிமுகம் செய்திருந்தா, இப்போ அவர் இங்க வந்தவர், நேரடியாக வந்தவர். அவர் தான் அந்த பரிசு பொருட்களை வந்து உங்களுக்கு பெற்று தர்றதாக சொல்லியிருக்கிறார்.
ஓ
என்ன பேர் அவர்கிட்ட பேர் பேர் தெரியுமா?
அவர் பகிர்ந்த ஒரு உதவியோட தான் அவர் செய்கிறார்.
ஆட்ட
பகிர்ந்தவர் தான் எங்களுக்கு அறிமுகமானவர்.
பகி என்று சொல்லக்கூடிய
அவர் தான் அந்த உதவியை பெற்றுத்தார். அவற்றை அப்பான்ற நினைவாக எங்களுக்கு நாற்பது பேருக்கும் புத்தக பேக் வேண்டித்தார்.
புத்த பேக்கம் எதுவும்
அதே மாதிரி விவேகானந்த் சிங் என்பவர் வருடம் வருடம் எங்களுக்கு அவர் கனடாவில் இருக்கும் உறவுகள்கிட்ட இருந்து எங்களுக்கு இந்த விளையாட்டு உதவியை பெற்று தருகின்றார்.
நாங்கள் ஒரு இப்போ தற்காலிகமாக எங்களுக்கு பிள்ளைகள் இது இடவசதி காணாது, தற்காலிகமாக ஒரு ஒரு கொட்டகை போடுறோம். அதுக்கும் எங்களுக்கு நிதிகள் மேல் வேலை செய்கிறதுக்கான நிதிகளும் எங்கள்கிட்ட இல்லை. இப்போ பெற்றாற்றா தான் நாங்கள் இந்த விளையாட்டு போட்டியோட ஆயிரம் ரூபா வேண்டி தகரம் போடுவதாக இருக்கிறோம். ஆனால் அது இந்த முழுமையாக நாங்கள் செய்கிறோம்டா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமான செலவுகள் வரும்.
முடியும். அது யாராவது உங்களுக்கு அப்படி உதவி பண்ண முடிஞ்சா பண்ண சொல்றீங்க.
ஓ ஓ அப்படியான உதவி இருந்தால் எங்களுக்கு எடுத்து தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இங்கே நீர் வசதி இல்லாததால் இதில் ஒரு நலன் விரும்பி சின்ன தம்பி அவர்கள் வந்து அவர் இறந்துட்டு அவர் வந்து எங்களுக்கு இப்போ நீர் வசதி இந்த விளையாட்டு போட்டியோட அவர் தந்த செலவில் நீர் வசதி செய்து தந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே நாலு ஆசிரியர்கள் கல்வி கற்பிக்கின்றார். அதில் ரெண்டு பேருக்கு எங்களுக்கு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தால் எங்களுக்கு சம்பளம் சலரி அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்றது. ரெண்டு ஆசிரியர்கள் மிகவும் குறைந்த ஒரு ஆறாயிரம் ரூபாய் சேலரியோட அவை எங்க எங்களோட ஒரு விடிய ஏழரையிலேருந்து பன்னிரெண்டு ஒரு மணி மட்டும் சேவையாற்றினோம்.
சேலரியோட
அவருக்கும் ஒரு நல்ல உள்ளங்கம் பட கொண்ட ஒரு நலன் விரும்பிகள் அவருக்கான சலரியை மாதம் மாதம் தருவதற்கு யாரும் மனமும் வந்து தருமாறு மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு ஓ ஒரு கல்வி இப்போ ஆறாயிரம் ரூபாயோட படிப்பிக்கிறன்றது ஆச்சரியமான ஒரு விடயம்.
நன்றி.
அது அவை அங்கேருந்து வலிக்கிட்டு வர்றதுக்கே அவையிற காசு ஒரு ப இன்னும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவையிற காசு போட்டு தான் வரணும். என்னடா அவளத்துக்கு வந்து இந்த காலத்தில் அது வந்து ஒரு இதான விஷயம் இல்லை. அவை ஒரு அர்ப்பணிப்பான செயல்பாடு. அதை ஊக்குவிக்கிற விதமாக யாராவது அவைகளுக்கு இன்னும் மேலதிகமாக உங்களால் மாத நிதி அந்த இரண்டு ஆசிரியர்களுக்கும் மாத நிதி கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து ஊக்குவிக்கலாம். எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் தான் எங்களுடைய ஒரு பெரிய ஒரு பலமாக வந்து இருக்கிறது. இங்கே நிறைய உதவிகள் கொரோனாவாக இருந்தாலும் சரி என்ன இதாக இருந்தாலும் சரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு கட்டத்திலையுமே வந்து வழங்குறது. அதால் கொடுக்க ஒரு ஆள் இருக்கின்றபடியாக தான் கேட்கறதுக்கு தயங்காமல் வந்து கேட்குறோம்.
ஓ நாங்கள்
அப்படி இல்லாட்டி வந்து கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்.
எங்களுக்கு யாரும் தர இல்லைன்னு தர்றதுக்கு உறவுகள் இருக்கிறபடியாக டீச்சராக்களும் நம்பிக்கையோட கேட்கினோம். நானும் வந்து இந்த பதிவை வந்து செய்து போடுறோம், பதிவு செய்து போடுறோம். நாங்களும் வந்து யாரை நம்பி போடுறோம்னு சொன்னால் எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களை நம்பித்தான் இந்த பதிவை வந்து போடுறது. விஷயம் இந்த இதை வந்து பார்த்துருப்பீங்க. திரும்ப திரும்ப எங்களுடைய மோகனதாஸ் ஐயாவுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிற நன்றி. என்ன டீச்சர்?
நன்றி. நாங்களும் திரும்பவும் மோகனதாஸ் அவருக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். அந்த இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பேண்ட் உதவி செய்தது. நன்றி.
ஓ பேண்ட் அது காலத்துக்கும் அவ வந்து இருக்கும். அப்படி ஒரு அஞ்சு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் குறையாம பாவிக்கலாம் என்ன?
ஓ
ஓ அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். சரியா தம்பி? ஒரு கணி இன்னும் ஒரு ரெண்டு தட்டு தட்டி காட்டி விடு அழகா.
ஆ எல்லாரும்
ரைட், எல்லாம் இஷ்டத்துக்கு தட்டி காட்டி.
ஆ ஆ ஆ
எங்க பழகிட்டா அவர் கொஞ்ச நேரத்துல. ஓ இதுல வந்து இருக்கிற பொடியலுக்குள்ள கொஞ்சம் மொக்கா இதை தூக்கக்கூடிய நான் வரைக்குள்ளேயே யோசிச்சு கொண்டு வந்த விடயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதை தூக்கி இந்த புள்ளையில அடிக்குமா அப்படின்னு சொல்ல அதை நான் தூக்குவேன் என்று சொல்ற அளவுக்கு ஒருத்தன் வந்து தூக்கி காட்டிட்டானா.
வெரி குட். வாங்க வாங்க ஓடி வாங்க, போட்டு கொண்டு வாங்க. பயந்து பயந்து கொண்டு வந்த வேண வாங்க, எல்லாம் அடிச்சு காட்டுங்க. வாங்க ஜஸ்மி வாங்க, ஓடி வாங்க.
ஆ
ஆ மூணு பேரும் நில்லுங்க, வாங்க.
ஓ தங்கச்சி ஒருக்கா தட்டி காட்டி விடுங்க. எப்படி எப்படி தட்டுவீங்கன்னு ஒருக்கா தட்டி காட்டி விடுங்க.
நீங்கள் இப்படியே திரும்பி இப்படி வச்சு கொண்டு நில்லுங்க. ஆ பிடிங்க. ஆ வாங்க யோகானா, இப்படி வாங்க, இப்படியே நில்லு. வாங்க, மெத்தவையும் பிடுங்க, வாங்க.
இனி டீச்சராக்கெல்லாம் அந்த ஓனரை சொல்லிவிடாம.
போய் நில்லுங்க. அது லைனா நில்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ கொண்டாங்க, நான் தட்டுறேன்னா போதுமாடா, போதும் போதும். Welcome பண்றதுக்கு இப்ப பழகி வச்சிருந்தா யாரும் பெரியாக்கள் வரைக்குள்ள போய் welcome பண்ணலாம் இல்லை வேணா?
ஓ ஓ ஓ ஓ
ஓ, அப்படி ஒரு டீமை உருவாக்கி வைக்கணும்.
இனி இப்ப இது மட்டும் இல்ல, நாங்கள் சந்தை நிகழ்வு செய்வோம், கண்காட்சி செய்வோம், பிள்ளைகள பிரியா விட கலை நிகழ்வு, இப்படி ஆறு ஏழு நிகழ்வு இந்த பள்ளிக்கூடத்துல சிறப்பாக நடைபெறும். அப்ப நாங்க பேண்ட் இசையோட தான் எல்லா நிகழ்வும் தொடக்குவோம்.
பேண்டோட துவக்க அழகா இருக்கும். உண்மையிலேயே பள்ளிக்கூடத்துக்கு அடிப்படையிலேயே அந்த பேண்டை கற்றுக்கொண்டு போறன்றது வந்து ஒரு அருமையான ஒரு விடயம். கதைக்க கதைக்க காய்ச்சி கொண்டே இருக்கலாம். சரி டீச்சர் வாரேன்னா.
Thank you thank you.
Okay. டீச்சராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லினா அதே மாதிரி பிள்ளைகளை விட்டுட்டு பேரண்ட்ஸும் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ ஒரு மணிக்கு கிட்ட ஆகுது. பன்னெண்டு எத்தனை மணிக்கு முடிகிறது பள்ளிக்கூடம்?
நாங்கள் ஒரு மணியாகும், பன்னெண்டுக்கு விடுவோம். வருங்க,
ஆ, பன்னெண்டுக்கு முடியும். இன்றைக்கு இந்த பொருள் வழங்குறன்றபடியா பெற்றோரும் வந்து நின்று அதுக்கு ஒத்துழைப்பு வந்து வழங்கினோம். இந்த பொருளை வழங்கிட்டு போக மாட்டதுக்காக. ஓ, ஆனால் பிள்ளைகளை சந்திக்க வரைக்குள்ள வெறும் கையோட வந்துட்டோம் என்ன. சரி பாப்போமா, அடுத்த பதிவுல சந்திப்போமா. இங்கே வந்திருந்து படிக்கிறீங்களா ஐயா?
இங்க பாருங்களே,
இந்த டீச்சர் நல்ல டீச்சர் இல்ல? என்ன ஐயா அப்ப என்ன செய்ய போற? படிக்காம இருக்க போறியா நீ? ஆ,
இங்க வரணும், இங்க வாங்கோ.
என்ன செய்ய போறேன்னு சொல்ல?
விடுங்க, மூன்று வயசு.
என்ன பந்தெல்லாம் இருக்கு, விளையாடலாம், பேண்ட் அடிக்கலாம்.
பேண்ட் அடிக்கலாமா ஐயா?
என்ன?
எனக்கு தெரியாது.
ஆ,
தெரியாது. இன்னும் இன்னும் மலர்ந்துட்டு நடிக்கட்டு.
இன்னும் வளர்ந்துதான் பள்ளிக்கூடம் போவியா? இப்ப போக மாட்டியா பள்ளிக்கூடம்?
அட நீ அந்த மாசம் மூன்று வயசுலயும் நாலு வயசுலயும் போவோம்.
மூன்று நாலு வயசுல அக்கா போகணும்னு சொல்றா பள்ளிக்கூடத்துக்கு. அக்கா உன்னை கூட்டிக்கொண்டு போவா. போவியா நீ? ஆ,
அப்ப நீ எப்படி முதலாம் ஆண்டுக்கு வருவ?
என்னையா உன்னை கட்டாயப்படுத்தி நான் கொண்டு விட போறேன் நான் பள்ளிக்கூடத்துல. அழ அழ நீ சிரிச்சு கொண்டு பள்ளிக்கூடம் போகணும்னு தான் எனக்கு விருப்பம். ஆ, எங்க வீ வீடியோவில் ஆக்கள் எல்லாம் பார்க்கணும் நீ பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்றத. பள்ளிக்கூடம் போவேன்னு சும்மா சொல்லேன். வீடியோவில் பார்க்குற ஆக்களுக்கு சொல்லு, நான் பள்ளிக்கூடம் போவேன் படிப்பேன்னு சும்மா சொல்லிவிடு. ஆ, சொல்லிவிடு.
பள்ளிக்கூடம் போவேன்.